வணக்கம் நண்பர்களே. இன்று எங்கள் கிராமத்தில் நடந்த சுவாரஸ்யமான எதிர்பாராத மீன் பிடித்தலை பற்றி தான் இந்த காணொலியில் உங்கள் கூட பகிர்ந்துக்கிற போகிறேன். நானும் அண்ணனும் வெயிலுக்கு இளைப்பாற மதிய வேளையில் ஆலமரத்துக்கு போனோம். அங்கே உட்காந்து பழைய நிகழ்வு நினைவுகளை பகிர்ந்து கொண்டிருந்தோம். அங்கே இருக்கிற குளத்துல ஒரு கொக்கு குறவை மீனை பிடிச்சி சாப்பிட்டுட்டு விழுங்க முடியாமல் முழுங்கி தன்னோட பசியை போக்கிட்டு இருந்தது. இதை பார்த்த அண்ணன் டக்குன்னு குளத்துல இறங்கி வேட்டியை மடித்து கட்டிட்டு மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. குளத்துல கால் வைக்கவே கொஞ்சம் பயந்து பயந்து வச்சார். உள்ள குடிமான்கள் மது அருந்திவிட்டு பாட்டில்களையும் பீங்கான் சில்லுகளையும் உள்ளே தூக்கி போட்டிருப்பாங்கன்ற பயத்தில் மெதுவாகவே தன்னோட கால்களை உள்ளே வச்சு கைகளாலையும் அந்த ஆல இலைகளை சுத்தம் செஞ்சார். பொதுவாகவே ஆறு, ஏரி, குளம், ஊருணி, ஓடைகளில் கட்லா, ஐயிரை, குறவை, கெளுத்தி, ஜிலேபி, விரால் போன்ற மீன்கள் தான் இருக்கும். கடல் மீன்களை போல் இங்கு இருக்காது. கடல் மீன்களுக்கும் இந்த ஆற்று, குளம், ஏரிகளில் கிடைக்கிற மீன்களுக்கும் வேறுபாடு உண்டு. நீண்ட நேர தேடலுக்கு பின்னாடி அவர் பல முயற்சிகளை ஈடுபட்டுக்கிட்டு இருந்தார். அப்படியே அவருக்கு முதல் முயற்சியாக ஒரு குறவை மீன் கிடச்சது. கிடச்ச மீன்களை அங்கிருந்து அப்படியே கரையை நோக்கி தூக்கி வீசினார். மேலே இருந்த நான் ஒரு நெகிழி பை எடுத்து அவருக்கு கிடைத்த மீன்கள் எல்லாம் பிடிச்சி அந்த நெகிழி பையில் சேகரித்து வச்சிட்ருந்தேன். கிராமத்து வாழ்க்கையில் தற்சார்பு உணவு முறை இறைவன் கொடுத்த வரம்னே சொல்லலாம். நம்மை சுற்றியுள்ள இடங்களில் இருந்தே நமக்கான உணவுப் பொருட்களை நாமே தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். தொடர்ந்து சகதிகளையும் ஆலமர இலைகளையும் களைச்சி அதிலிருந்து ஏராளமான மீன்களை பிடிச்சி கரையில் தூக்கி போட போட நான் சேகரித்து நெகிழி பையில் வச்சுக்கிட்டே இருந்தேன்.
ஆக மொத்தம் இரண்டு கிலோ மீன்கள் மொத்தமாக கிடச்சிருக்கும். எங்களுக்கு விரால் மீன்களும் மணிக்குறவை மீன்களும் அதிகமாக கிடச்சிருந்தது. இன்றைய குழம்புக்கு சரியாக போச்சு. பெரிய விரால் மற்றும் குறவை மீன்களை குழம்பு வச்சுட்டு சிறிய விரால் மீன்களை, அதாவது வளர்ச்சியடையாத விரால் மீன்களை கிணற்றில் விட்டு வளர்க்கலாம்னு சொன்னார். அவைகள் மூன்று முதல் நான்கு கிலோ எடை வரை வளரும் தன்மை கொண்டதாம். எங்களுக்கு கிடைத்த மீன்களை நெகிழி நெகிழிப்பையில் போட்டு எடுத்து வந்து அருகில் உள்ள தொட்டியில் அதை கழுவி சுத்தம் செஞ்சோம். பின்பு அங்கிருந்து மறுபடியும் மீன்களை அள்ளி நெகிழி பையில் போட்டு வீடு நோக்கி நகர்ந்து வந்துட்டோம். இன்றைக்கி இந்த மீன்கள் தான் நாங்கள் உணவாக பயன்படுத்த போகிறோம். மீன்களில் புரதம் அதிகமாக இருக்குது. அதுபோக ஒமேகா த்ரீ என்ற ஒரு சத்தும் இதில் இருக்குது. குழந்தைகள், பெரியவர்கள் என அனைவரும் இதை இந்த மீன்களை விரும்பி உண்ணுவாங்க. நன்றி நண்பர்களே. இது போன்ற கிராமத்தில் நடக்கும் சுவாரஸ்யமான காணொளிகளை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல நாங்கள் சந்தோஷப்படுறோம். தொடர்ந்து இது போன்ற காணொளிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Riya_Nest என்ற யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணலாம். நன்றி நண்பர்களே.